இந்த உடன்படிக்கை பெட்டினா என்ன தெரியுமா? உள்ள கற்பலகைகள் இருக்கு, மண்ணா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம் இருக்கு, ஆரோனுடைய துளிர்த்த கோல் இருக்கு. இந்த ஆரோனுடைய துளிர்த்த கோல்னா என்ன அர்த்தம்னா ஆசாரிய பணி செய்வது. எந்த வீட்டிலலாம் பிறருக்காக ஜெபம் பண்றாங்களோ, சபைக்காக, ஊழியருக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, பட்டணத்துக்காக பரிந்து ஜெபிக்கிறீங்களோ, உங்க மூலமா எத்தனை பேர் ரட்சிக்கப்படுறாங்க பாருங்க. அந்த உடன்படிக்கை பெட்டி இருக்கிறப்ப வேதம் சொல்லுகிறது, அந்த ஓபேத் ஏதோமுடைய வீடு, அவ ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டையும் அவன் வீட்டார் அனைவரையும் மூணு மாசத்துல ஆசீர்வாதமா மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வயல் நிலம் விளையாத வயல் நிலம் நல்லா விளையுது. அவங்க வீட்டுல எல்லாரும் வீட்டார் அனைவரும் செழிப்பா இருக்கிறாங்க. அந்த செய்தி தாவீதுக்கு போகுது. என்ன போகுது தெரியுமா? ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டையும் கர்த்தர்